நம்முடைய மாவட்ட கழகத்தின் செயலாளரும் அணைக்கட்டு தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் சகோதரர் ஏ பி நந்தகுமார் அவர்கள் சிறப்புரையாற்றுவார். அவர் மாநகரத்தின் சார்பில் சாலை அணிவிப்பார்.
வேலூர் மாநகர திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற திராவிட மாடல் நாயகரின் எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் மற்றும் நிதிநிலை அறிக்கை பட்ஜெட் விளக்க பொதுக்கூட்டத்திற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வேலூர் மாநகர கழகத்தினுடைய செயலாளர் வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ப கார்த்திகேயன் அவர்களே, வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய பகுதி கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் முனுவர் பாஷா அவர்களே, முன்னிலை வகித்து கொண்டிருக்கக்கூடிய மாநகரத்தினுடைய அவைத்தலைவர் அண்ணன் சூரி என்கின்ற கோவிந்தன் அவர்களே, முன்வர் பாஷா அவர்களே, தேவநேசன் தங்கமணி ஆனந்தன் உள்ளிட்ட முன்னிலை வகித்து கொண்டிருக்கக்கூடிய மாநகர கழகத்தினுடைய நிர்வாகிகளே, பகுதி கழகத்தினுடைய செயலாளர்களே, இறுதியாக நம்மிடையே சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய மாண்புமிகு பள்ளி கல்வித்துறையினுடைய அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் அருமை சகோதரர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய மாவட்ட கழகத்தினுடைய அவைத்தலைவர் வழக்கறிஞர் அண்ணன் அவர்களே, வேலூர் பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களே, தொகுதியினுடைய பொறுப்பாளர் அண்ணன் விஜயகுமார் அவர்களே, மாவட்ட ஊராட்சியினுடைய தலைவர் சகோதரர் பாபு அவர்களே, வணக்கத்திற்குரிய மாநகரத்தினுடைய மேயர் சுஜாதா ஆனந்தகுமார் அவர்களே, துணை மேயர் தம்பி சுனில்குமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கக்கூடிய வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்களே, ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்களே, அனைத்து அணிகளினுடைய அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, கழகத்தினுடைய முக்கிய பிரமுகர்களே, தோழர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இறுதியாக நன்றி உரையாற்ற இருக்கக்கூடிய அண்ணன் மயில்வாகனன் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய நன்றி கலந்த வணக்கம். நாடே எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றது நாடாளுமன்ற தேர்தலை. நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்தை முதலில் துவக்கிய கழகம் திராவிட முன்னேற்ற கழகம், தலைவர் தளபதியினுடைய கோட்டையாக திகழக்கூடிய தமிழ்நாடு.
நாடாளுமன்ற தேர்தல் வேலையை துவக்கிவிட்டோம், நாடாளுமன்ற தேர்தல் வேலையை துவக்கிவிட்டோம் என்று சொன்னால் ரோட்ல போய் நடந்தா உதயசூரியனுக்கு வாக்கு கேட்டா தலைவர் தளபதி செய்த சாதனைகளை ஒவ்வொரு வீடாக சொல்கின்ற பொழுது தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய இடத்தில் வைத்திருக்கக்கூடியவர் தலைவர் தளபதி திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு. இங்கே பேசியவர்கள் எல்லாம் பட்டியலிட்டு காட்டினார்கள் தலைவர் தளபதியினுடைய அரசினுடைய சாதனைகளை. இது நகரம், இது மாநகரம், அறுபது வார்டுகளை கொண்ட மாநகரம். காட்பாடி பதினேழு வார்டுகளை கொண்டது, வேலூர் முப்பத்தி ஆறு வார்டுகளை கொண்டது, அணைக்கட்டு ஆறு வார்டுகளை கொண்டது, ஒரு வார்டு ஆற்காடு தொகுதி. இன்றைக்கு பேசியவர்களெல்லாம் குறிப்பிட்டு காட்டினார்கள். பாதாள சாக்கடை ஒருபுறம், மறுபுறம் பார்த்தீங்கன்னா அமிர்தத்தில் குடிநீர் தருகின்றோம் என்று சொல்லி எல்லா இடத்திலும் வைத்து ஒட்டி வைத்து விட்டார்கள். ஏயா நீங்க மூணு வருஷம் ஆச்சு, அதெல்லாம் சரி செஞ்சிருக்கலாமேன்னலாம் மக்கள் நினைக்கலாம். ஆனால் மூன்று வருட காலமாக இங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் மேயராக இருந்தாலும் நாங்கள் பலமுறை மாண்புமிகு மண்ணின் மைந்தர் அண்ணன் துரைமுருகன் அவர்களிடத்திலே சொல்லி அவர் வந்து கூட்டங்களை நடத்தி வேகமாக செய்ய வேண்டும் என்று சொன்னார். அதிமுக ஆட்சி காலத்தில் கொண்டு வரப்பட்ட அந்த திட்டம் சரியான கான்ட்ராக்டருக்கு கொடுத்திருந்தால் இந்த வேலை எப்பவோ முடிஞ்சிருக்கும். மாநகரத்தில் எல்லா சாலைகளையும் போட்டிருப்பார்கள். நாங்கள் முடுக்கிவிட்டு முடுக்கிவிட்டு இன்றைக்கு பேசும்போது அண்ணன் கார்த்திகேயன் சொல்வார் என்று நினைத்தேன். எண்பது கோடி ரூபாய் போன வாரம் கூட சாலைகள் செப்பனிடத்துக்கு தந்தவர் நம்முடைய தலைவர் தளபதி. விரைவில் அந்த வேலைகள் துவங்கப்படும். ரோடெல்லாம் தூசு, எல்லாம் நம்ம கவுன்சிலர், பெரும்பான்மையான கவுன்சிலர்கள் திமுக அதன் தோழமை கட்சி. இன்னும் டெண்டர் விட்டுட்டாங்க, விரைவில் அந்த சாலை வேலைகள் நடைபெறும். நீங்க நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள், உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள் என்று கேட்கலாம். காரணம், இங்கே பேசிய அண்ணன் அவைத்தலைவர் அண்ணன் சகி அண்ணன் சொன்னார், ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் தலைவர் தளபதியினுடைய அரசின் சாதனைகள் கண்டிப்பாக ஒன்று இரண்டு மூன்று ரெண்டு பிள்ளைகள் இருந்தால் ஒரு பிள்ளைக்கு காலேஜுக்கு கொடுத்துருப்பாங்க. ஒரு தாய்மாருக்கு மகளிர் ஊக்கத்தொகை, ஒரு அம்மா வேலைக்கு போகுதுன்னா அந்த அம்மா ஃப்ரீ பஸ் போகலாம். ஒரு அப்பா வயசானவராக இருந்தால் அவருக்கு முதியோர் உதவி தரலாம். பல சாதனைகள் தலைவர் தளபதி அரசனுடைய சாதனைகள் ஒவ்வொரு வீடாக ஒவ்வொருவரும் இன்றைக்கு அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார். ஆதலால் சொல்கின்றேன், எந்த தேர்தல் வந்தாலும் உதயசூரியனுக்கு தைரியமாக நெஞ்ச நிமிர்த்தி கொண்டு வாக்குகளை திமுக காரன் போய் கேட்கலாம்.
அதிமுக கேட்கலான்னு சொன்னா முடியாது. இன்றைக்கு பல வேஷங்களை போட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். மோடிக்கும் எங்களுக்கும் ஆவாதுன்னு. இது மக்கள் ஃபேஸ்புக், ட்விட்டரு, வாட்ஸ்அப்பு இதெல்லாம் இல்லாத காலத்தில் யாரை வேணா எப்போ வேணா ஏமாத்திட்டு போயிடலாம். இன்றைக்கி பொய்யே பல விதத்தில் பரப்புகிறாங்க. இன்றைக்கு அவர்கள் எந்த நாடகம் போட்டாலும் தமிழ்நாட்டில் தாமரை மலராது. அதுவும் இந்த சீசனு வெயில் காலம், எந்த குளத்துலையும் தண்ணி இல்லை. சாம்பிளுக்கு ஒரு தாமரையை கொண்டு போய் காட்டலான்னாலும் மலராது. சரி, தாமரை மலராது, அந்த இலை, இது இலை உதிர்காலம், இது இலை உதிர்காலம். நாடாளுமன்ற தேர்தல் வரை இலை இருக்கவே இருக்காது. இது இலை உதிர்காலம், எங்க வேணா போய் பார்க்கலாம். ஆகவே மலராது, மலராது, உதிர்றது மறுபடியும் வருவதற்குள் உதயசூரியன் கண்டிப்பாக வரும். கண்டிப்பாக உதயசூரியனை வெற்றி பெற செய்ய வைப்போம். பல பேர் போடலாம். எப்பவுமே சோறு போட்டாங்கன்னா நல்லா போடுறான்டா பாவம்னு சொல்லலாம். வீட்டுக்கு ஒரு அது அம்மாலாம் கவுன்சிலர்லாம் உட்காந்து வீட்டுக்கு போனால் எப்போ வேணா வா காபி சாப்பிடு போ சாப்பாடுன்னு சொன்னால் எப்போ போனாலும் அந்த அம்மா நல்லா கவனிக்கிறாங்கன்னா அந்த அண்ணன் நல்லா கவனிக்கிறாங்கன்னு சொல்லலாம். எலெக்ஷன் வரும்போது மட்டும் எப்பயாவது எதுனா ஆகணும் போது மட்டும் ஏதாவது பேசணும்னு சொன்னால் நடக்குமா என்று சொன்னால் நடக்காது. என்றைக்கும் உபசரிக்க வேண்டும். அதுதான் திராவிட முன்னேற்ற கழகம், அதுதான் தலைவர் தம்பி தலைவர் தளபதியினுடைய தம்பிகள் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஆகவே நெஞ்சை நிமிர்த்தி தலைவர் தளபதி வேட்பாளரை அறிவிப்பார். களத்தில் நின்று உதயசூரியனை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் வெற்றி பெற்ற பொழுது வேலூர் நாடாளுமன்ற தொகுதி உதயசூரியன் வெற்றி பெற்றது என்கின்ற அந்த செய்தியை தலைவர் தளபதியுடைய காலடியில் சமர்ப்பிக்க வேண்டும். பேசியவர்களெல்லாம் குறிப்பிட்டு காட்டினார்கள். நம்முடைய கல்வி அமைச்சரை பற்றி சொன்னார்கள். சுருக்கமாக முடிச்சிடுறேன், அவர் ஒரு நாற்பது நிமிஷம் பேசுவார். நம்ம கல்வி அமைச்சரை பற்றி சொன்னார்கள். இன்றைக்கு குடும்ப கட்சி குடும்ப கட்சின்னு சொல்றாங்க. ஆமா, குடும்ப கட்சி தான் திமுக. நாங்கள் அனைவரும் அண்ணன் தம்பிகள், எந்த ஜாதியாக இருந்தாலும் அண்ணன் தம்பிகளாக பழகி கொண்டிருக்கின்றோம். இதுதான் குடும்ப கட்சி. ஐயா அன்பிலாராய் பற்றி இங்கே பேசியவர்கள் எல்லாம் சொன்னார்கள். தலைவர் கலைஞருக்கு உற்ற தோழனாக இருந்தவர் ஐயா அன்பிலார். அவர் அவருக்கு பிறகு நம்முடைய அமைச்சருடைய அப்பா தலைவர் தளபதி வீட்டில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னா நட்புக்கு இலக்கணமாக திகழக்கூடியவர், நன்றி மறவாத தலைவர் தளபதி வீட்டிலே வரவேற்பறையிலே போய் பார்த்தால் நம்முடைய அமைச்சருடைய அப்பா அவரும் அவரும் கட்டி அணைச்சிருக்கக்கூடிய ஒரு போட்டோவை பார்க்கலாம். இன்றைக்கு அவர் இல்லை, அவர் மறைந்து விட்டார். ஆனால் நட்பு என்றைக்கும் மறவாது. நட்பை இலக்கணமாக கொண்டவர் தலைவர் தளபதி அவர்கள். வாழையடி வாழையாக இன்றைக்கு இளைஞரனுடைய செயலாளர், நம் இயக்கத்தினுடைய எதிர்காலம் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் உதயநிதியோடு நண்பனாக, உற்ற நண்பனாக இருக்கக்கூடியவர் நம்முடைய மாண்புமிகு பள்ளி கல்வித்துறை அமைச்சர். இதுதான் யார் நட்பு. என்றைக்கும் நட்புக்காக துரோகம் செய்யாமல் இருக்கக்கூடியவர்கள் இவர்கள். இவரை பற்றி சொன்னார்கள். ரெண்டாயிரத்தி பதினாறுல அண்ணன் கார்த்திகேயன் நானும் சட்டமன்ற உறுப்பினர். நாங்கள் ஏப்பா பின்னாடி யாருங்க அமைதியாரு? நாங்கள் சட்டமன்ற உறுப்பினர், நாங்கள்லாம் பின்னாடி இருப்போம். பாவப்பட்டவர் அவர் முன்னாடி வரிசையில் உட்கார்ந்திருப்பார். பின்னாடி நாங்கள் கத்தணும்னா யார் கத்துனாங்கன்னே தெரியாது. அமைதியின் சுரூபமாக அமைதியாக முன்னால் அமர்ந்து கொண்டிருப்பார். இப்போ நடக்கிற சட்டமன்றம் அப்போ கிடையாது. ஜெயலலிதா கண்ணில் விரல் விரல் விட்டு ஆட்டிய உதயசூரியன் போட்டியிட்டு வெற்றி பெற்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் ஜெயலலிதாவே ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நான் பேசிட்டு போறேன்னு சொன்னப்போ நாங்கள் இந்த நாட்டிற்காக குரல் கொடுத்த தளபதியின் பின்னால் இருந்த சட்டமன்ற உறுப்பினர் அமைதியின் சுரூபமாக உட்கார்ந்திருப்பார். நாங்கள்லாம் பேசணுமா சபையே ஒரு மாதிரி இருக்கும். நாங்கள் ஏதோ ஒரு ஏடா கூடமாக பேசுவோம். ஆனால் நம்முடைய கல்வி அமைச்சர் ஒரு மணி நேரம் இருபத்தஞ்சு நிமிஷம் கண்டிப்பாக சட்டமன்றத்தில் பேசுவார். பேசுகின்ற பொழுது எதிர்க்கட்சியினரும் பாராட்டக்கூடிய அளவிற்கு தான் கொண்ட கொள்கைகளை சரியாக சட்டமன்றத்தில் வைக்கக்கூடிய ஒரு சட்டமன்ற உறுப்பினராக அங்கே இருந்தார். இன்றைக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அமைச்சர் பக்கத்தில் உட்கார்ந்து போய் சொன்னார், நாளைக்கு எங்கேங்கன்னு. சென்னை என்று சொன்னார். சென்னைக்கு போயிட்டுன்னு நாமக்கல் போகணுன்னு அப்படின்னார். நாமக்கல் போகிறீங்களா, போகிற வழியில் எங்கன்னா போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இப்படி போகலாமே, சென்னை போயிட்டு மறுபடியும் நாமக்கல் வரீங்கன்னு. தூங்கியே பல நாட்கள் ஆனது. நம்முடைய அமைச்சர் பெருமக்கள் தூங்கியே பல நாட்கள் ஆனது. காரணம், தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பதவியை சரியாக செய்ய வேண்டும் என்கின்ற கொள்கையோடு இருக்கக்கூடிய அமைச்சர்கள். காலையில் வந்தார், வர்ற வழியிலேயே நாலு ஸ்கூல் பார்த்துட்டு வந்தார். இங்கே வந்தார், அன்னதானம் போட்டோம். போட்ட பிறகு அண்ணே இந்த லைப்ரரியை போய் பார்த்துட்டு வரலாமேன்னார். நாங்களும் வேலூரில் தான் இருக்கிறோம். மழைக்கு கூட லைப்ரரி பக்கம் ஒதுங்குனதே கிடையாது நாங்கள்லாம். உள்ளபடியே இன்றைக்கு அவரோடு போய் பார்க்கின்ற பொழுது அப்போ தான் தெரிஞ்சுது அந்த லைப்ரரியினுடைய அருமை. இன்னைக்கு கலைஞருடைய பெயரால் மதுரையிலே லைப்ரரி கட்டும்போது ஏடிஎம்கேக்கர்லாம் என்னமோ கூணா. ஆனால் அந்த லைப்ரரியில் போய் பார்க்கின்ற பொழுது நாங்கள் குரூப் ஒன் குரூப் டூ இந்த தேர்ச்சிக்கெல்லாம் இங்கிருந்து தான் நாங்கள் எடுத்து படிக்கிறோம்னு சொன்னார் மாண்புமிகு அமைச்சர் சொன்னார். அங்கே போய் பார்த்தா வசதி படைத்தவர்களுடைய பிள்ளைகள் இல்லை, வசதி இல்லாதவர்கள் யாரெல்லாம் அந்த புத்தகங்களை வாங்கி படிக்க முடியாதோ அவர்கள் எல்லாம் அங்கே போய் இந்த லைப்ரரியில் படித்து கொண்டிருந்தார்கள். மாண்புமிகு அமைச்சர் உள்ளே போய் சொன்னார், உங்களுக்கு என்ன புத்தகம் வேண்டுமோ எது இல்லையோ உங்கள் நோட்ஸில் எழுதி வச்சுட்டு போங்க, நான் உடனடியாக நீங்கள் படித்து நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்கின்ற அந்த கொள்கையோடு உங்களுக்கு தேவையான புத்தகங்களை தருவேன் என்று அங்கே இருந்த மாணவர்களுக்கு சொல்லிவிட்டு வந்தவர் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். இப்போ சட்டமன்றத்தில் பட்ஜெட் வந்தது. சரி, எதிர்கட்சியாக இருக்கும்போது எப்படி பேசினாருன்னு பார்த்தோம், பட்ஜெட்டில் எப்படி பேசுவார்னு பார்ப்போம். உள்ளபடியே ஒரு துறை நாற்பதாயிரம் கோடி இந்த பள்ளி கல்வித்துறைக்கு ஒரு மணி நேரம் பேசினார். நாங்கள்லாம் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பேசினா உட்காருங்கன்னுவாங்க. மாண்புமிகு அமைச்சர்கள் பேசலாம், நம்ம அமைச்சர் ஒரு மணி நேரம் பேசினார். நாங்கள் பார்த்து படிக்கிறதுக்கே ஒரு ஃபியர் இருக்கும். ஆனால் ஒரு மணி நேரம் எந்த ஒரு குறிப்பும் இல்லாமல் பள்ளி கல்வித்துறையினுடைய சப்ஜெக்டை அந்த பட்ஜெட்டை பார்க்காமல் வாசித்த ஒரே அமைச்சர் யார் என்று சொன்னால் நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர். இது மாதிரி படித்தவர்களை வைத்து வேலை வாங்கக்கூடியவர் நம்முடைய தலைவர் தளபதி. இந்த இயக்கத்தில் இது போன்றவர்கள் இருக்கின்றவரை இந்த இயக்கத்தை எந்த கொம்பனாலும் ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. எந்த தேர்தல் வரட்டும், இனி தலைவர் இருபத்தைந்து வருட காலமானாலும் உதயசூரியன் இந்த நாட்டை ஆளப்போகின்றவர் தலைவர் தளபதி என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். பேசும்போது பட்டியலிட்டு காட்டினார அண்ணன் கார்த்திகேயன் உட்பட இங்க பேசினவங்கெல்லாம், இந்த மாவட்டத்திற்கு என்ன செய்யவில்லை, இந்த ஊருக்கு என்ன செய்யவில்லை. இப்பவே எண்பது கோடி எல்லா ரோடும் போடுறதுக்கு. பென்ட்லேண்ட் ஹாஸ்பிட்டல் எப்போ பார்த்தாலும் அசம்பிளியில் கேட்பார், அடுக்கம்பாறைக்கு ஹாஸ்பிட்டல் போயிடுச்சு, அடுக்கம்பாறைக்கு ஹாஸ்பிட்டல் போயிடுச்சு, பென்ட்லேண்ட் இல்லைன்னு. இன்றைக்கு மாண்புமிகு அண்ணன் ஏவா வேலு அவர்கள் நூற்றி தொண்ணூற்றி ஒரு கோடி ரூபாயை வேலூருக்கு பென்ட்லேண்ட் ஹாஸ்பிட்டலை தந்தவர் நம்முடைய தலைவர் தளபதி ஆட்சி. யார் கொடுத்தாங்க? பத்து வருஷமா ஏன் செய்யவில்லை? எல்லா திட்டங்களையும் செய்யக்கூடியவர். பேசும்போது சொன்னார, டைடில் பார்க்கை தந்தார்கள். வேலூரில் இடம் இல்லை, அவரு கூட வருத்தம், எங்கேயாவது டைடில் பார்க்கை வேலூரில் கட்டிடலான்னு அன்னைக்கு கூட சொன்னார். இடம் தேடினார்கள், இடம் கிடைக்கவில்லை. இங்கே இருக்கிற அப்துல்லாபுரம் அணைக்கட்டாது பிரிக்கும் போது அணைக்கட்டு தொகுதி, எட்டி நடந்தா அது வேலூர். எட்டி இப்படி ஒரு பத்து காலையில் வாக்கிங் போனால் டைடில் பார்க்கிட்ட போயிடலாம். ஆகவே எந்த திட்டமாக இருந்தாலும் நம்முடைய மண்ணின் மைந்தர் இன்றைக்கு அவர் நீர்வளத்துறை அமைச்சர். நீர்வளத்துறை அமைச்சர்னா இன்னைக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி வேணும். குடிக்கிறதுக்கு தண்ணி வேணுமா இல்லையா? நமக்கெல்லாம் பாலாத்துல குடிக்க தண்ணி போகிறதே கிடையாது. அஞ்சு வருஷம் கூட தான் போச்சு, இப்போ தான் மூணு வருஷமாக தண்ணி போகுது.
புறக்கணிக்கப்பட்ட நீர்வளத்துறை இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு மண்ணின் மைந்தர் அவர்கள் இன்றைக்கு நீர்வளத்துறையின் சார்பில் ஒரு பத்து செக் டேம் அனௌன்ஸ் பண்ணி பத்து இடத்துல நீர் தேங்குவதற்கு செக் டேம்களை கட்டி கொண்டிருக்கின்றோம். வேலூர் மாவட்டம் இனிமேல் பாலாத்துல எங்க தண்ணி எடுத்தாலும் காவேரி தண்ணீரை கொண்டு வந்து கொடுத்தவர் தலைவர் தளபதி. அது பிரச்சனை என்று சொன்னாலும் வேலூர் பாலாற்றிலே தண்ணீர் இனிமேல் எப்ப வேண்டும் என்றால் சொன்னாலும் ஊராட்சிகளும் எடுத்துக்கொள்ளலாம், மாநகராட்சிக்கும் எடுத்துக்கொள்ளலாம். இன்றைக்கு பல செக் டேம்களை கட்டி கொண்டிருக்கக்கூடியவர் நம்முடைய மண்ணின் மைந்தர். அரசின் தலைவர் தளபதி அறிவிச்சா அது வேலூர் மாவட்டத்துக்கு அந்த திட்டம் வரும். ஆகவே அருமை பெரியோர்களே, மக்களுக்காக உழைக்கக்கூடிய இயக்கம், மக்களுக்காக சேவை செய்து கொண்டிருக்கக்கூடியவர் தலைவர் தளபதி. இன்றைக்கு அவர் பின்னால் மாண்புமிகு இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர், காலையில் சென்னை, மத்தியானம் திருச்சி, சாயங்காலம் மதுரை, உடனே பம்பரம் போன்று சுற்றி கொண்டு மக்களுக்காக சேவை செய்யக்கூடியவர். ஆகவே இன்றைக்கு திமுகவை விட்டால் இன்றைக்கு மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய இயக்கம் எதுவும் கிடையாது. ஆகவே இது என்ன காலம்? குட்டையில் தண்ணீர் கிடையாது, தாமரை மலரவே மலராது. இலை உதிர் காலம், எல்லா இலையும் உதிர்ந்து விட்டது. ஆனால் காலை ஆறு மணிக்கு எந்திரித்து விட்டமின் டி இல்லை என்று சொன்னால் நாம் உடம்பிற்கு விட்டமின் டி தரக்கூடிய உதய சூரியனை எவராலும் மறக்க முடியாது, மறைக்க முடியாது. ஆறு மணிக்கு டானும் வீட்டு முன்னாடி உதய சூரியன் நிற்கும். அதுபோன்றுதான் தலைவர் தளபதியினுடைய அரசின் சாதனைகள் தினம் தினம் உங்கள் வீட்டு நோக்கி வரும். ஆகவே அருமை சகோதரர்களே, பார்ப்பவர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள் உதயசூரியன், பார்ப்பவர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள் உதயசூரியன். உதயசூரியனை விட்டால் இனி நமக்கு எதுவும் கிடையாது என்று இங்கு இருந்து மக்களிடத்திலே சொல்லுங்கள். எழுபது நாட்கள் இருக்கின்றது. எழுபது நாட்களில் ஏப்ரல் மாதம் நாடாளுமன்ற தேர்தல். நாம் எல்லாம் கௌரவமாக நல்ல சட்டை போட்டு நிற்கணும் அப்படின்னு சொன்னால், மக்கள் நலத்திட்டங்கள் இந்த ஊருக்கு வர வேண்டும் என்று சொன்னால், அருமை சகோதரர்களே, உதயசூரியன், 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 உதயசூரியன் நாற்பதும் வெல்லுகின்ற பொழுது வேலூர் நாடாளுமன்றம் மிகப்பெரிய வெற்றியை தேடித் தந்தது என்கின்ற அந்த பெருமையை நீங்கள் சேர்த்து தர வேண்டும், வேண்டும், வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மிக சிறப்பானதொரு பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்த வேலூர் மாநகர கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் ப கார்த்திகேயன் அவர்களுக்கும், அவரோடு உறுதுணையாக இருந்த நகர மாநகரத்தினுடைய நிர்வாகிகள், பகுதி கழகத்தினுடைய செயலாளர்கள், வட்டக்கழகத்தினுடைய செயலாளர்கள் அனைவருக்கும் மாவட்ட கழகத்தின் சார்பில் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.